பிரான்சின் துலூஸில் கட்டிடத்தின் குப்பை தொட்டியில் 34 வயதுடைய நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. கொலை செய்யப்பட்ட பின்னர் குப்பை தொட்டியில் வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். சடலம் கண்டுபிடிக்கப்பட்டு 4 நாட்களின் பின்னர் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டதாக துலூஸ் வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை ஓத் கஹோன் பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றுக்கு போலீசார் அழைக்கப்பட்டனர். கட்டிடத்தின் குப்பை தொட்டியில் 34 வயதுடைய நபர் ஒருவர் முகம் வீங்கிய நிலையில் உயிரிழந்து கிடந்தார். இதனை அடுத்து மேற்கொண்ட விசாரணையில் புதன்கிழமை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரின் அடையாளம் தெரியவில்லை. எனினும் அந்த நபர் தனது சொந்த விருப்பப்படி சரணடைந்தார் என்பதை வழக்கறிஞர் அலுவலகம் உறுதிப்படுத்தவில்லை. சந்தேக நபர் போலீசாருக்கும் நீதிமன்றங்களுக்கும் தெரிந்தவராக இருந்தார். ஆனால் அவர் குற்றவாளி அல்ல என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் கூறினர்.